கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். பிரசங்கி 3வது அதிகாரம் 11வது வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிற ஒரு ஆண்டவர். கர்த்தர் செய்ய நினைத்த காரியங்கள் அது தடைபடாது என்று யோபு 42:2 சொல்லுகிறது. ஆமே. ஆகவே அவர் ஒவ்வொரு காரியங்களையும் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்கிறார். பாருங்கள், இந்த ஆமை வேர்ல்டு கிரியேஷன், இந்த உலகத்தினுடைய உருவாக்கத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் இந்த பூமியில் உண்டான ஒவ்வொரு காரியங்களையும் ஆமை எவ்வளவு அழகாக நேர்த்தியாக அவர் படைத்திருக்கிறார். மனுஷனை பாருங்கள், ஆமை இந்த ஆமை உலகத்திலே வாழுகிற மனிதர்களாகிய நம்மையும் அவர் தம்முடைய சாயலாய் எவ்வளவு அழகாகவே ஆண்டவர் நம்மை படைத்து வைத்திருக்கிறார். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அவர் நேர்த்தியாக அவர் செய்கிற ஒரு ஆண்டவர். ஆமை சோதரம், அவர் கோணலான ஆமை மாறுபாடான காரியங்களை செய்கிறவர் அல்ல. அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நேர்த்தியையும் ஆமை ஒரு நல்ல ஆமை கிரயமாகவும் ஒழுங்காகவும் அவர் செய்கிறதை ஆமை நாம் ஆமை நிச்சயமாய் ஆமை அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நாம் கேள்வி ஆமை பலவிதமான கேள்விகளோடு இருக்கலாம். பலவிதமான காரியங்களை குறித்து இது எப்படி ஆகுமோ என்று சொல்லக்கூடிய சிந்தைகளோடு நாம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய ஆமை வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் மிக அழகாக நேர்த்தியாக செய்வார். நம்முடைய பிள்ளைகளை குறித்தா இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தை குறித்தா இருக்கலாம், நம்முடைய ஊழியங்களை குறித்தா இருக்கலாம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்வார். நம்ம ஆண்டவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ்வோம். நிச்சயமா நம்மையே அவருக்கு ஆமை உகந்த ஒரு பலியாக நம்ம ஒப்பு கொடுப்போம்னா ஆண்டவர் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் அழகாக நேர்த்தியாக மிகவும் ஆசீர்வாதமாய் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் செய்து முடிப்பார். ஜெபிப்போம், கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களையும் நீர் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்கிற ஒரு ஆண்டவர் ஏசப்பா. பிசாசு பலவிதமான கோணல்களையும் ஆமை சோதரவன் மாறுபாடான காரியங்களை கொண்டு வரும் பொழுது என் ஆண்டுடைய கரத்தில் எங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் தருகிறோம்ப்பா. நீர் எங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களை, எங்கள் ஆமை குடும்பத்தினருடைய காரியங்களாய் இருக்கலாம், எங்கள் ஊழிய பகுதிகளாய் இருக்கலாம். ஏசப்பா, நீங்க எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் செய்கிற ஒரு ஆண்டவர் அப்பா. ஏசப்பா, உம்முடைய கரத்திலே ஒரு குயவன் தன் ஆமை சோதர கரத்துல வைத்திருக்கிற களிமண்ணை நல்ல ஒரு பாண்டமாய் வணுகிறது போல உம்முடைய கரத்துல எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் வாழ்வையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம்.
நீர் குயவன், அழகாகவும் நேர்த்தியாகவும் எங்களை வனைந்து ஆசீர்வாதமான பாதையில நடத்தக்கூடியவர் அப்பா. ஆண்டவர், இந்த நாளிலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.